Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 728888.
1000 ஆண் குழந்தைகள் என்றால் 1000 பெண் குழந்தைகள் என்கின்ற வகையிலான பிறப்பு விகிதம் தமிழ்நாட்டில் மாறியது என்கின்ற நிலை ஏற்பட நாம் அனைவரும் ஒருங்கிணைவோம் என்கின்ற உறுதியை இந்த நிகழ்வின் மூலம் ஏற்கவிருக்கிறோம். இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மகப்பேறு இறப்பு விகிதமாக இருந்தாலும் குழந்தை மரண விகிதமாக இருந்தாலும் படிப்படியாக குறைந்து வருவதை நீங்கள் அனைவருமே நன்றாக அறிவீர்கள். 2021-22 90.5 இருந்தது 1 லட்சம் மகப்பேறுவில் இறப்புகள் என்பது. 90 மகளிர், 90 தாய்மார்கள் 1 லட்சம் மகப்பேறு காலங்களில் 90 பேர் இறந்து கொண்டிருந்தார்கள். அதுவே 2022-23 52 குறைந்திருக்கிறது. 2023-24 45.5 குறைந்திருக்கிறது. இந்த ஆண்டு நடப்பாண்டில் நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிற வகையில் 39.4 குறைந்திருக்கிறது. இதுவும் கூட குறைந்து பூஜ்ஜிய நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. மகப்பேறு மரணமே இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற ஒரு மகத்தான சாதனையை எட்ட வேண்டும் என்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகள் உங்களால் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதேபோல்தான் குழந்தைகள் மரண விகிதம் என்பது 2021-22 1000 பிறப்புகளுக்கு 10.4 இருந்தது. 1000 குழந்தைகள் பிறந்தால் அதில் இறப்பு என்கின்ற வகையில் 10.4 இருந்தது 4 ஆண்டுகளுக்கு முன்னால். அதுவே 2023 22-23 10.4 என்பது 10.2 குறைந்தது. 2023-24 8.2 குறைந்தது. நடப்பாண்டில் அது 7.7 வெகுவாக குறைந்திருக்கிறது. இன்னமும் கூட நாம் மகிழ்ச்சி அடைகின்ற வண்ணம் அதுவும் பூஜ்ஜிய நிலைக்கு அடையும் போது நாம் இந்த துறையில் ஆற்றிக்கொண்டிருக்கிற பணிகளுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சான்றாக மகப்பேறு மரண விகிதமும் குழந்தைகள் இறப்பு விகிதமும் வெகுவாக குறைந்து மகப்பேறு மரணம் இல்லாத மாநிலம், குழந்தை இறப்பு இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற இலக்கை நோக்கி நாம் பீடு நடை போட இதுபோன்ற பயிற்சிகள், இதுபோன்ற முகாம்கள் பேருதவியாக இருக்கும் என்கின்ற வகையில் இதை நான் தொடங்கி வைப்பதில் பெருமையடைகிறேன் என்று கூறி தொடங்கி வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.